அவள் உன்னை வெறுக்கிறாளா? அவள் பேசாம போயிட்டாளா? ஒரு காலத்துல தினமும் மெசேஜ் அனுப்பியிருந்த அவள் இப்போ உன் பெயரை கூட நினைக்க மாட்டாளா? அப்போ நீயே உன்னிடமே கேக்குற, ஏன் இப்படி ஆனது? நான் என்ன பண்ணணும்? இது ஒரு நாள் கதை இல்லடா. மனசு சம்பந்தமான விஷயம்னா அது நிதானமாதான் சரியாகும். ஆனா சரியான வழியில நடந்தா நிச்சயமா மாற்றம் வரலாம். முதல்ல ஒரு ஆழமான சுவாசம் விடு. சரி, அவள் என்னை வெறுக்கிறா, ஆனா நான் அதிலிருந்தே கற்றுக்கலாம், நானே மாறலாம். என்ன தப்புகள் நடந்தது? என்ன தவறா நடந்தது? அத மனசார சிந்தி. தப்ப ஒப்புக்கொள்றது ஒரு பலவீனம் கிடையாதுடா, அது வளர்ச்சி. நீ தவறு செய்திருந்தா உண்மையா சொல்லு, மன்னிச்சு என்று மனதிலிருந்து சொல்லு. பாசாங்கில்லாம, வெளிப்பாடில்லாம. அது ஒரு வார்த்தை மாதிரி தோணும், ஆனா அதுக்குள்ள நிறைய மனநிலை மாற்றம் இருக்கு. அவள் உன்னை மன்னிச்சா சரி, இல்லனா கூட நீ உன்னையே மன்னிச்சுக்கிட்டாய், அதுதான் முக்கியம். பிறகு ஒரு விஷயம் நினைச்சு வை, அவள மாற்றணும், அவள் திரும்ப வரணுங்கிற ஆசை அண்டர்ஸ்டாண்டபிள் தான். ஆனா அதுக்கு வழி அவள அல்ல, உன்னதான். உன்னோட நடத்தை, உன்னோட பழக்கம், உன்னோட மனசு. சிறு சிறு விஷயங்கள்ல மாறத் தொடங்கு. அவள் பார்த்தாலே நினைப்பா, அவன் மாறிட்டானே என்று. அது உன்னால் மட்டும் முடியும். பிறகு ஒரு முக்கியமான விஷயம், இடம் கொடுடா. அவள தொடர்ந்தே பிடிச்சு போறது தேவையில்ல. அவளுக்கு சுவாசிக்க இடம் கொடு. ஒரு நாள், இரண்டு நாள், சில வாரங்கள். அவளுக்கு தேவைப்பட்டாலோ அவள் தானே நினைச்சு உன்னை பத்தி ரிஃப்ளெக்ட் பண்ணுவா. அதுதான் மெச்சூரிட்டி. இந்த இடத்துல நீ சோர்ந்து போகக்கூடாது. நீயே உன் வாழ்க்கைய வளர்த்து வை. சமூக ஊடகங்கள்ல ஓவர் ஆகாம சும்மா பாசிட்டிவ் வைப் மெயின்டைன் பண்ணு. நகைச்சுவை போடு, நல்ல மனநிலையோட இரு. அது உன்னோட க்ளோ தான் அவரை நிதானமா இம்ப்ரெஸ் பண்ணும். நம்பிக்கை மீண்டும் கட்டணும்னா அதுக்கு ஷார்ட்கட் கிடையாது. சொல்ற வார்த்தையோட மட்டும் முடியாது. செயல், கன்சிஸ்டன்சி, ரெஸ்பெக்ட், இதுதான் நம்பிக்கைக்கு பேஸ். நீ சொல்றது செய், நீ வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்று. அதுதான் அவள் உன்னை மீண்டும் சீரியஸா பார்க்க வைக்கும். ஆனா ஒரே நேரத்துல ஒரு உண்மை புரிஞ்சுக்கணும். எல்லா உறவும் மீண்டும் தொடங்க முடியாது. சில சமயம் அவள் திரும்ப வர மாட்டாளா, வராம இருக்கலாம். அத புரிஞ்சு அமைதியா விடு. விடுவதே சில நேரங்கள்ல வெற்றிடா.
நீ உன்னோட மனநிலைய சரி பண்ணி உன் வாழ்க்கைய முன்னோக்கி கொண்டு போ. நீ ஒரு நல்ல மனிதனா மாறிட்டா வாழ்க்கை நிச்சயம் உன்னை சரியான திசையில கொண்டு போகும். அவள் திரும்ப வந்தாலும் சரி, வராம இருந்தாலும் சரி, நீ மாறிட்டாய், வளர்ந்துட்டாய், அதுதான் உண்மையான வெற்றி. யாரையும் காதலிக்க வலுக்கட்டாயப்படுத்த முடியாது. மரியாதையோட நிதானமா மனசார நடந்தா அதுவே உண்மையான ரிலேஷன்ஷிப். அதனால நீ இப்போ என்ன பண்ணணும்? முதல்ல உன்னை நேசி. அப்பதான் மற்றவர்களும் உன்னை நேசிக்க முடியும். அதுதான் கதையின் முடிவில்ல, அதுதான் புதிய ஆரம்பம். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.